அண்மைக்காலமாக புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து போலி ஆவணங்களை தயாரிக்கும் சட்டத்தரணிகள் போலீசாரிடம் சிக்கி வருகின்றனர். காணி உறுதிகள், விவாகரத்து சான்றிதழ்கள், கடவுச்சீட்டு உட்பட பல போலி ஆவணங்களை தயாரித்து சிக்கியுள்ளனர். சிலர் வங்கிகளில் வைப்பு செய்துள்ள நிலையான கணக்குகளுக்கு போலியான அடையாள அட்டைகளை தயாரித்து பெற்றுக்கொண்ட சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டில் வசித்த தம்பதியினரின் பேரில் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த சட்டத்தரணியின் அலுவலகத்தை சோதனையிட்ட போலீசார் கணனி உள்ளிட்டவையுடன் அலுவலகத்தில் உள்ள கோப்புகளையும் சோதனையிட்டனர். இதில் மேலும் பல மோசடிகள் அம்பலத்துக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உடுவில் பகுதியினைச் சேர்ந்த குறித்த சட்டத்தரணியினை நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்த நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது சட்டத்தரணியினை பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் செல்ல அனுமதித்த மன்று சட்டத்தரணியின் அலுவலகத்திலிருந்த மூன்று கணனிகளையும் பகுப்பாய்வு செய்ய அனுப்ப உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் திருமணமாகி இத்தாலியில் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கிடையில் சில வருடங்களுக்கு முன்னர் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருவரும் இத்தாலியில் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் கணவன் சாவகச்சேரி பகுதியில் வசிக்கும் தனது சகோதரியிடம் தமக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடைபெற்றமையால் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கூறியுள்ளார். அதனை அடுத்து சகோதரி யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணியினை நாடி வெளிநாட்டில் உள்ள தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்றுத் தருமாறு கோரியுள்ளார். அதனை அடுத்து சட்டத்தரணி தனது கனிஷ்ட சட்டத்தரணிகள் இருவரை கணவனுக்கு ஒருவரையும் மனைவிக்கு ஒருவரையும் நியமித்து சாவகச்சேரி நீதிமன்றில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து வழக்கு விசாரணைகளை முன்னெடுத்து நாட்டில் இல்லாத இருவருக்கும் விவாகரத்தை பெற்றுக் கொடுத்துள்ளார். விவாகரத்து பெற்று சில காலத்தின் பின்னர் இத்தாலியில் வசித்து வந்த பெண் யாழ்ப்பாணம் வருகை தந்து பிறிதொரு சட்டத்தரணி ஊடாக தனக்கு விவாகரத்துக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்த வேளை அப்பெண்ணுக்கு ஏற்கனவே விவாகரத்து கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாட்டில் இல்லாத தனக்கு தன்னுடைய சம்மதம் எதுவும் பெறப்படாத நிலையில் எவ்வாறு விவாகரத்து வழங்கப்பட்டது என்று நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அது தொடர்பில் சாவகச்சேரி நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.